அதே மாதிரி அந்த மழை குளிருக்கு அந்த நொறு நொறு சூடா சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டா இருக்குது. ஹலோ காய்ஸ், எல்லாருக்குமே தெரியும் இப்போ பாத்தீங்கன்னா யாழ்ப்பாணத்துக்கு புயல் வர போகுது. அது பாத்தீங்கன்னா சரியா மழை வர கொட்டி கொண்டிருக்கு. நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா வெள்ளங்கள் எல்லாம் வந்து கொண்டிருக்குது. ஸோ எல்லாருமே அவதானமா இருங்க. இந்த கொட்டுற மழையில பிட்சா வந்து ரிவ்யூ பண்ண எப்படி இருக்கும் என்ற ஒரு ஆசைக்காக பாத்தீங்கன்னா இன்னைக்கு ஒரு பிட்சா ஒன்று வாங்கிட்டு வந்தீங்க. பிட்சா ஹட்ல பாத்தீங்கன்னா ஆஃபர்கள் எல்லாம் நிறையவே போய் கொண்டிருக்குது. அந்த வகையில பாத்தீங்கன்னா இன்றைக்கு ஒரு பிட்சா வாங்கிட்டு வந்தா இந்த பிட்சாவை இந்த புயல்ல சாப்பிட்டு பார்க்க போறோம் என்னவா இருக்குன்னு சொல்லி. அதுவும் பாத்தீங்கன்னா இப்ப நாங்கள் ஒரு கடற்கரைக்கு அண்மையான பகுதியில வந்திருக்கோம். நிறைய இடங்களை நான் உங்களுக்கு காட்டுறேன். நிறைய இடங்கள் பாத்தீங்கன்னா இப்ப வெள்ளத்துல இந்த கடலை பாத்தீங்கன்னா இப்ப நிரம்பி வழியுது. அவ்வளவு பாத்தீங்கன்னா நிறைய தண்ணி. அப்படி இருந்தும் இந்த வீடியோ உங்களுக்காக தான். பாருங்க guys, வர்ற வழியிலே பாத்தீங்கன்னா பிட்சா கொஞ்சம் சாப்பிட்டேன். இப்ப பாத்தீங்கன்னா லார்ஜ் ஒன்று வாங்கினா இதுல இன்னும் பாத்தீங்கன்னா 6 துண்டு இருக்குது. இந்த 6 துண்டை என்ன இப்ப நான் சாப்பிட போறேன். சாப்பிட்டு பார்த்துட்டு உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றேன். இந்த பிட்சா பாத்தீங்கன்னா ஃபிஷ் பிட்சா. நாங்க நார்மலா பாத்தீங்கன்னா டெவல் சிக்கன் பாபிக்யூ எல்லாம் சாப்பிட்டுருப்போம். ஆனா இது பாத்தீங்கன்னா மீன்ல செய்த பிட்சா. இந்த பிட்சா பாத்தீங்கன்னா கடற்கரைக்கு அருகாமையில வச்சு சாப்பிட போறோம். சாப்பிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு என்ன மாதிரி இருக்குன்னு சொல்லி சொல்றேன். ரொம்ப குளிர் காய்ஸ். வாவ், வேற லெவல்ல இருக்குது. நான் எதிர்பார்க்கிற வந்து நல்லா இருக்கும்னு சொல்லி கனவா நினைவான்னு சொல்லி தெரியல. புயல்ல பாத்தீங்கன்னா நாங்க பிட்சா சாப்பிட்டு கொண்டிருக்கோம். இந்த பிட்சாவோட டேஸ்ட் பாத்தீங்கன்னா மீண்டும் வாங்குவோம் தானே, அதுங்க டேஸ்ட் தான் இருக்குது. அதே மாதிரி தான் எனக்கு இருக்குது, எனக்கு ஃபீல் ஆகுது. அது மட்டும் இல்லாம நிறைய சீஸ் போட்டிருக்காங்க. வாவ், வேற லெவல்ல தான். எதிர்பார்க்கிற அதுவும் இப்படி எனக்கு எக்ஸைட்மெண்டா இருக்கு. வாவ், செம்ம டேஸ்ட் காய்ஸ். சொல்ல வார்த்தையே இல்லை, லைட்டா உரைக்குது. பாக்கி ஆசை சாப்பிட்டு சாப்பிட்டு கொண்டே இருக்கு. அதே மாதிரி அந்த மழை குளிருக்கு அந்த நொறு நொறு சூடா சாப்பிடும்போது அவ்வளவு டேஸ்டா இருக்குது. வாவ், அந்த மோஸ்ட்லி நாங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த குளிர் டைம்ல பானுகள் அதெல்லாம் சாப்பிடுவோம். கிட்டத்தட்ட அதுங்க ஃபீல் தான் கிடைக்குது. அதுவும் சரியா குளிரது நடுங்குது. அந்த நடுக்கத்திலேயும் இந்த ரிவ்யூ இருக்கு வேற லெவலில் இருக்கு. நானே எதிர்பார்க்க இப்படி ஒரு வீடியோ செய்வேன்னு சொல்லி இதே என்ன ஒரு ஐடியா வந்துச்சு. ஸோ அந்த வீடியோ செய்வேன்னு சொல்லி
அள்ளி போட்டிருக்காங்க.
மழை நிறைய இடங்கள்ல பாத்தீங்கன்னா சரியான வெள்ளப்பெருக்கெல்லாம் வந்திருக்குது. எல்லாருமே அவதானம் இருங்க. சரியான புயல் யாழ்ப்பாணத்தை வார வழியில கூட மரங்கள்லாம் முறிஞ்சு விழுந்திருக்குது. ஸோ எல்லாருமே கவனமா இருங்க, பார்த்துருங்க. கரண்ட் வயர்கள் எல்லாம் போகுது. ஸோ சோட்டடிச்சு சின்னாக்களையும் கவனமா பார்த்துக்கொள்ளுங்க. ஓகே, உங்களை யாருக்குமே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்புறேன். யாருக்காச்சும் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
யாழ்ப்பாணம் அரியாலை பகுதியில் நினைக்கிறோம். அரியாலை பகுதியில் குறிப்பாக இந்த புங்கங்குளம் சந்திக்கு அருகில் இந்த A9 பிரதான வீதியில் நிற்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு பாரிய ஒரு மரம் ஒன்று இந்த மழை காரணமாக சரிந்து இந்த வீதியான தடைப்பட்டிருந்தது. இப்போ தற்சமயம் இந்த அரியாலை பகுதியை சேர்ந்த அரியாலை சரஸ்வதி சனசமூக நிலையத்தை சேர்ந்த இளைஞர்களாலையும் இந்த காசிப்பிள்ளை சனசமூக நிலையத்தை சேர்ந்த இளைஞர்களும் ஒன்று சேர்ந்து அரியாலை மக்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இளைஞர்கள் சேர்ந்து இப்பொழுது இந்த மரத்தினை வெட்டி அகற்றிவிட்டார்கள். அத்தோடு இப்போ மாநகர சபை ஊழியர்களும் இங்கே வருகை தந்து அதுக்கு உடந்தையாக நின்று செயற்பட்டு இப்பொழுது வெற்றிகரமாக இந்த பாதையானது இந்த மரமானது அகற்றப்பட்டு இப்பொழுது பாதையானது சீர் செய்யப்பட்டிருக்கின்றது. எனவே மக்கள் அவதானமாக இருக்கணும். ஏனென்றால் கூடுதலான மழை வீழ்ச்சி கிடைக்கிறதால கீழே பார்த்தீங்கன்னா இந்த வேர்கள் எல்லாமே சரியா ஈரப்பதமாக இருக்கு. அதால ஒரு சில லேசான ஒரு காற்றுக்கு மரம் விழக்கூடிய ஒரு சாத்தியப்பட்டிருக்கு. எனவே அவதானமாக நீங்கள் உங்கள் போக்குவரத்தில் நீங்கள் செல்லும் பொழுது உங்கள் வீதியால் செல்லும் பொழுது இரு மரங்கே உங்கள் மரங்களை பார்த்து செல்லும்படி நான் கேட்டுக்கொள்கின்றேன்.